சார், நாங்கள் எஸ்பிஐ பேங்க்லேருந்து வரோம். நீங்கள் லோனுக்கு அப்ளை பண்ணியிருந்தீங்களே?
ஆ, லோனை பற்றி அப்புறம் பேசிக்கிடலாம். எனக்கு ஒரு டவுட் இருக்குது, அதை மொதல் கிளியர் பண்ணுங்கள்.
என்ன டவுட்டு சார், கேளுங்க.
நான் ஒரு செக்கு உங்கள் பேங்க்கில் சப்மிட் பண்ணியிருக்கேன். அது பாஸ் ஆக எத்தனை நாள் ஆகும்?
சார், எங்கள் பேங்க்லையா இல்லாட்டி அதர் பேங்க்லையா சார்?
உங்கள் பேங்க் பக்கத்தில் ஆப்போசிட்டில் பேங்கு, ஃபெடரல் பேங்கு.
ஓ, ஃபெட்ரல் பேங்கா? மூணு நாள் ஆகும் சார்.
மூணு நாள் ஆகுமா? ஏன், உங்கள் பேங்க் பக்கத்தில் தானே இருக்குது, அப்புறம் ஏன்?
சார், பேங்க்ல இருக்க ப்ராசஸ் தானே, அதுபடி தானே நடக்க முடியும். சாருக்கு புரியுற மாதிரி சிம்பிளாக ஒரு உதாரணத்தை சொல்கிறேன்.
என்ன உதாரணம்?
சார் குளிச்சு ரெடியாகி ஒரு இடம் வரையும் போறீங்க. போகிற வழியில ஒரு சுடுகாடு வருது. சுடுகாடு வழியா போகும்போதே உங்களுக்கு நெஞ்சு வலி வந்துருச்சு. நீங்க அந்த இடத்துலயே செத்து போயிட்டீங்க. அப்போ உடனே சுடுகாட்டை தூக்கி உங்களை அடக்கம் பண்ணுவாங்களா? இல்லல, உங்களை வீட்டுக்கு தூக்கிட்டு போய் குளிப்பாட்டி புது துணி மாட்டிட்டு தானே உங்களை சுடுகாட்டுல அடக்கம் பண்ணுவாங்க. புரிஞ்சிருச்சா? அது மாதிரி பேங்குக்குன்னு ஒரு ப்ராசஸ் இருக்கு, அதுபடி தானே நாங்க நடக்க முடியும். இப்ப புரிஞ்சிருச்சா?
நல்ல உதாரணம், எந்த பைத்தியக்காரனுக்காக இருந்தாலும் புரியும்.